வணக்கம் அபூர்வ தகவல்கள் நேயர்களே. நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஜெயகணேஷ் crackers ஷாப்போட 3000 ரூபா ஃபேமிலி பேக் பாக்ஸிங் வீடியோ தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா 30 ஷாட் மல்டி கலர் வரும், 1K digital வாலா, 7 சென்டிமீட்டர் கம்பியில் 10 பாக்ஸ், 10 சென்டிமீட்டரில் 5, 12 சென்டிமீட்டரில் 5, 30 சென்டிமீட்டரில் 2, 15 சென்டிமீட்டரில் 2 வரும். அது போக பார்த்தீங்கன்னா 5 in 1 match box 1, money bomb 1, பாம்பு மாத்திரை, 12 ஷாட் ரைட்ரு ஒன்று வந்துடும், 30 ஷாட் மல்டி கலர் ஒன்று வரும். இது போக பைப் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு சோட்டா, மினி சோட்டா, 3 பீஸ் பைப்பு வரும், 7 ஷாட் வரும், ஸ்கை ஷாட் 5 ஃபால்ஸ் ஒன்று வரும், பாப் பாப்ஸ் 5G பாப்ஸ், அஸ்ரபி ஸ்மாலுன்னு சொல்லி ஃபவுண்டைன் வெரைட்டிஸ்லாம் 3 வரும். பாம்பில் பார்த்தீங்கன்னா புல்லட் பாம், ஆட்டோ பாம் வந்துடும். இது போக வெடிக்கிற வெடியில் பார்த்தீங்கன்னா குருவி 5 பாக்கெட்டு, 3.5 லட்சுமி 3 பாக்கெட்டு, 4 இன்ச்சு லட்சுமி 2 பாக்கெட்டு, 4 இன்ச்சு டீலக்ஸ் ஒரு பாக்கெட்டு, 4 இன்ச்சு கோல்டு லட்சுமி ஒரு பாக்கெட்டு, 2 சவுண்டு ஒரு பாக்கெட்டு வந்துடும். ராக்கெட்டில் பேபி ராக்கெட் ஒரு பாக்ஸ், ராக்கெட் பாம் ஒரு பாக்ஸ் வரும், கிட்கேட் ஒரு பாக்ஸ் வந்துடும். இது போக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃப்ளவர் பாட் ஐட்டஸில் ஃப்ளவர் பாட்ஸ் பிக்கு 1, ஸ்மால் 1, ஸ்பெஷல் 1, அசோகா 1 வந்துடும். கிரவுண்ட் சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் சக்கரம் பிக்கு 10 பீஸ் 1, ஸ்பெஷல் 1, 25 பீஸ் சக்கரம் 1, டிஸ்கோ வீல் ஒன்று வந்துடும். இது போக கார்ட்டூன் பாக்ஸ் வரும், ஸ்டோனு, ரோல் கேப் ஒன்று வந்துடும், பீகாக் வரும். இது போக பார்த்தீங்கன்னா பல வேறு என்னென்ன ஐட்டங்கள்லாங்கிறது இந்த நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேலும் நம்மகிட்ட வந்து இல்லை எங்களுக்கு பேக்காக வேணாம், நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு லிங்க்கில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் வந்து வாட்ஸ்அப் பண்ணுறோம். நம்மளோட வெப்சைட் அட்ரஸ் வந்து உங்களுக்கு லிங்க் அனுப்பி விட்றோம். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் உங்களுக்கு தேவையான பட்டாசை வந்து ஆர்ட்ரு பண்ணிக்கலாம். அதில் உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்கும். அதிலே டிஸ்கவுண்ட் 50% டிஸ்கவுண்ட் ஆகி வந்துடும். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அபூர்வ தகவல்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தீபாவளிக்கு பட்டாசை பற்றி போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.